அத்தியாயம் ஐந்து. சகோதரி கேத்தரின் பாக்ஸ்டர். நரகத்தின் செயல்பாடுகள். நாங்கள் சுரங்கப்பாதையை விட்டு வெளிவந்தவுடன் மங்கிய மஞ்சள் வெளிச்சத்தை காண முடிந்தது. இயேசப்பாவும் நானும் பயத்தின் சுரங்கப்பாதையை விட்டு நரகத்தின் வயிற்றுப் பகுதியின் விளிம்பில் நின்றோம். இந்த பகுதியில் பலதரப்பட்ட வேலைகள் சுறுசுறுப்பாக நடப்பதை காண முடிந்தது. நான் உன்னை நரகத்தின் வயிற்றுப் பகுதியினூடே அழைத்துச் செல்லும்போது அநேக காரியங்களை வெளிப்படுத்தப் போகிறேன், என்னை பின்பற்றி வா என்று கர்த்தர் சொல்ல நாங்கள் இருவரும் தொடர்ந்து நடந்தோம். நாம் அநேக பயங்கரங்களை காணப்போகிறோம். இவைகள் ஒரு மனிதனால் சொல்லப்பட்ட கட்டுக்கதையோ அல்லது கற்பனையோ இல்லை. நீ உன் வாசகர்கள் அறிய உறுதிப்பட எழுது. சாத்தானின் வல்லமைகள் உண்மையே, அவன் கீழ் இயங்கும் அசுத்தாவிகளின் வல்லமையும் உண்மையே, குட்டிச்சாத்தானின் செயல்பாடும் உண்மையே. ஆனால் என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பாவ வழிகளை விட்டு மனந்திரும்பி என்னை நோக்கி விண்ணப்பிப்பார்களானால் நான் விண்ணிலிருந்து அவர்களது வேண்டுதலை கேட்டு தேசத்திற்கு சேமத்தையும் பூரண சரீர சுகத்தையும் கட்டளையிடுவேன். எப்படி சொர்க்கம் என்று ஒன்று உண்டோ அதேபோல் நரகமும் உண்டு என்று இயேசப்பா ஆணித்தரமாக கூறினார். நீங்கள் நரகத்தை பற்றி அறிந்து கொள்ள கர்த்தர் விரும்புகிறார். மேலும் இந்நரகத்திற்கு வராது தப்ப ஒரு வழியுண்டு என்பதையும் நீங்கள் அறிய வேண்டும். அவ்வழி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், ஜீவ புத்தகத்தில் பேரெழுதப்படாதவனும் பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படுவது அரிது. நாங்கள் எங்கள் வலதுபுறத்தில் உள்ள மங்கியிருளில் உள்ள ஒரு சிறிய குன்றை நோக்கி நடந்தோம். இங்குதான் நரகத்தின் வயிற்று பகுதியின் முதல் வேலை நடைபெறுகின்றது. இந்நிலையில் ஆண்டவர் கூறியது என் நினைவிற்கு வந்தது. அவர் கூறியதாவது, சில வேளைகளில் நான் உன்னை விட்டு தூரம் சென்றதைப் போல தோன்றும், ஆனால் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. சில வேளைகளில் நீயும் நானும் இங்கிருக்கின்றதை அசுத்தாவிகளும் அழிந்தாத்துமாக்களும் காண முடியாது. எனவே பயப்படாதே. நீ இப்போது காணப்போகின்றவைகள் உண்மையே. மரணமும் பாதாளமும் அக்கினி கடலில் தள்ளப்படும் வரை இவைகள் இங்கே தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். பிரியமானவரே, உங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட முயலுங்கள். நாங்கள் அந்த சிறிய குன்றை நோக்கி நடக்கையில் ஒரு மனிதனின் அலறலின் சத்தத்தை கேட்டோம். நாங்கள் அவ்விடத்தில் என்ன நடக்கின்றது என்பதை பார்க்க ஒருவித வெளிச்சம் அவ்விடத்தை நிரப்பிற்று. கவனிக்கவும், கர்த்தரின் வார்த்தையை சுமந்து செல்லும் ஊழியக்காரரே, போதகரே, உபதேசியாரே, நீங்கள் போதிக்கிறபடி நடவாமல் பாவம் செய்வீர்களானால் மனந்திரும்புங்கள். இல்லாவிடில் நீங்கள் காணப்போகின்ற இந்த மனிதனைப் போல நரகாக்கினைக்கு உட்பட வேண்டியிருக்கும் என்ற கர்த்தரின் எச்சரிப்பு என் காதில் விழுந்தது. எங்கள் கண்களுக்கு எதிரில் பதினைந்து அடி தொலைவில் ஒரு சவப்பெட்டியைச் சுற்றி பன்னிரண்டு குட்டிச்சாத்தான்கள் கைகளில் ஈட்டியுடன் சுற்றி வருவதைக் கண்டோம். இக்குட்டிச்சாத்தான்கள் சவப்பெட்டியின் வெளிப்புறத்தில் உள்ள சிறிய துவாரங்களின் வழியே தங்கள் கைகளில் உள்ளீட்டியினால் குத்தவும் பின்பு மந்திரங்களை ஊதிக்கொண்டு பயங்கரமான ஒலிகளை எழுப்பிக் கொண்டு சுற்றி வந்தன. இப்பயங்கரமான காட்சி என்னை அதிக அதிர்ச்சிக்குள்ளாக்கிற்று. இந்நிலையில் கர்த்தர் என்னை நோக்கி, மகளே, இங்கே அநேகர் பல்வேறு விதமான உபாதைக்குட்படுத்தப்படுகின்றனர். இவர்கள் தாங்கள் போதித்தபடி வாழாது பின்மாற்றமடைந்து பாவத்தில் வீழ்ந்தவர்கள். பலமுறை பின்மாற்றமடைந்து பாவத்தில் வீழ்ந்தவர்கள் பலமுறை எச்சரிக்கப்பட்டும் கீழ்ப்படியாதவர்கள் என்றார். ஐயோ, நான் மடிகின்றேனே, அதமானேன், நம்பிக்கைக்கிடமே இல்லை, இல்லவே இல்லை என்றலறலின் சத்தம் அந்த சவப்பெட்டியிலிருந்து எழும்பிற்று. அது முற்றுமுடிவற்ற ஓலமாய் மாறி காற்றை நிரப்பிற்று. வா மகளே, இன்னும் அருகில் சென்று பார்ப்போம் என்று இயேசப்பா அழைக்க மிக்க பயத்துடன் கர்த்தருடன் சேர்ந்து நடந்தேன். இந்நிலையில் கர்த்தர் முன்பு சொன்னவாறு அங்கிருந்த குட்டிச்சாத்தான்களுக்கு நாங்கள் மறைக்கப்பட்டிருந்தோம். நாங்கள் அந்த சவப்பெட்டியைக் கண்டபோது ஒரு விதமான சாம்பல் நிற துர்நாற்றப்புகை அதை நிரப்பியிருக்க கண்டோம். நாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே குட்டிச்சாத்தான்கள் தங்களது ஈட்டிகளை அந்த மனிதனின் ஆத்துமாவுக்குள் உருவக்குத்தின. இந்த மனிதனின் வேதனை என் கண்களை விட்டு அநேக நாட்கள் அகலவில்லை. இந்நிலையில் அப்பாவே, இவனை விடுவியும் விடுவியும் என்று என்னை அறியாமலே கதற ஆரம்பித்தேன். கர்த்தரின் கரத்தை பிடித்து கெஞ்சவும் அந்தச் சவப்பெட்டியிலிருந்து எடுத்துவிடவும் கேட்டுக்கொண்டேன். இயேசப்பா என்னை நோக்கி, மகளே அமைதலாயிரு என்றார். இயேசப்பா பேசியதை அந்த மனிதன் கேட்டு, இயேசுவே எனக்கிரங்கும், என்னை காப்பாற்றும் என்று கெஞ்சினான். இந்நிலையில் நான் சவப்பெட்டியை பார்த்தபோது அந்த மனிதன் இரத்தத்தில் கிடப்பதைக் கண்டேன். அந்த மனிதனின் ஆத்துமாவில் மறைந்திருந்த இருதயத்திலிருந்து இரத்தம் கொப்பளித்து வர கண்டேன். குட்டி சாத்தானின் ஈட்டிக்குத்தால் அவ்வாத்துமாவின் இருதயத்திலிருந்து இரத்தம் வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது நிச்சயமாகவே உமக்கு ஊழியம் செய்வேன், என்னை இரட்சியும் என்று அந்த ஆத்துமா அலறியது. இரவு பகலாய் இவ்வாத்துமா சித்திரவதை செய்யப்படுகிறது. சாத்தான் தன்னுடைய நேரடி பார்வையில் இவ்வாத்துமாவை வதைத்து வருகின்றான் என்றார் ஏசப்பா. கர்த்தாவே எனக்கு இரங்கும். நான் இப்பொழுதே உண்மையாகவே சிரத்தையோடு உமது சுவிசேஷத்தை பிரசங்கிப்பேன், என்னை விடுவியும் என்று அந்தாத்துமா இயேசு கிறிஸ்துவை வேண்டிற்று. அந்தாத்துமாவின் வேதனை அவ்வளவு அதிகமாயிருந்ததினால் நான் கர்த்தரின் கரத்தை பிடித்து கெஞ்சிக் கொண்டே இருந்தேன். கர்த்தர் அமைதலாயிரு மகளே என்று என்னை சமாதானப்படுத்தினார். இவன் பூமியிலிருந்த நாட்களில் மனப்பூர்வமாய் செய்த ஊழியத்தினால் அநேகர் மனந்திரும்பி இரட்சிக்கப்பட்டனர். அதில் சிலர் இப்பொழுதும் எனக்கு ஊழியம் செய்கின்றனர். ஆனால் இவனது மாம்சத்தின் இச்சையும் ஐசுவரியத்தின் மயக்கமும் இவனை பின்மாற்றமடையச் செய்தது. சாத்தானின் ஆளுகைக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். இவனுக்கென்று ஒரு பெரிய உண்டு, ஒரு அழகான காருண்டு, அதிக வருமானமும் உண்டு. இவன் சபையின் காணிக்கையில் பொய் கணக்கு எழுதினான். பொய்யை பிரசங்கிக்க ஆரம்பித்தான். பாதி பொய்யும் பாதிமையுமாய் பேச கற்றுக்கொண்டான். நான் அநேக முறை என்னுடைய தூதர்களையும் ஊழியக்காரர்களையும் இவனிடம் அனுப்பி சத்தியத்தை பிரசங்கிக்கச் சொல்லியும் இவன் மனந்திரும்ப மனதற்றவனாய் உலகத்தை அதிகமாய் சிநேகித்தான். அவனுக்கு வேதத்தில் இருக்கும் சத்தியத்தை பற்றித்தான் பிரசங்கிக்கத் தெரியுமே தவிர வேறொன்றை குறித்தும் பேசத் தெரியாது. ஆனால் இவன் தன் மரணத்திற்கு முன்பு பரிசுத்தாவியானவரின் அக்கினி அபிஷேகத்தை பொய்யென்றும் பரிசுத்தாவியானவரின் அபிஷேகத்தை பெற்றோம் என்றும் சொல்லுகிறவர்கள் பொய்யரென்றும் சொல்லத் தொடங்கினான். நீ ஒரு குடிகாரனாயிருந்தாலும் மோட்சம் செல்லலாம், மனந்திரும்ப அவசியமில்லை, கர்த்தர் ஒருவனையும் பாதாளத்திற்கு தள்ளுவதில்லை என்றும் அந்த அளவுக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கின்றார் என்றும் பிரசங்கிக்கத் தொடங்கினான். அநேகர் கர்த்தருடைய கிருபையினின்று விழ இவனேதுவாயிருந்தான். இவன் தன்னைத்தான் கடவுளாக உயர்த்தி என்னுடைய கிருபை தேவையில்லை என்றும் இந்த பொய்யான உபதேசத்தை குறித்து அநேகருக்கு அறிவிக்க கருத்தரங்குகள் நடத்தினான். இவன் சத்திய வசனங்களை காலின் கீழ் போட்டு மிதித்து அவமதித்தான். இருந்தாலும் இவனை தொடர்ந்து சிநேகித்தேன். மகளே, என்னை குறித்து அறிந்தபின் எனக்கு ஊழியம் செய்யாது பின்மாற்றமடைவதை பார்க்கிலும் என்னை குறித்து அறியாமலிருப்பதே நலமென்றார் ஏசப்பா. ஆமாண்டவரே, உமது வசனத்திற்கும் உமது சத்தத்திற்கும் செவி கொடுத்திருந்தால் தனது ஆத்துமாவை மாத்திரமல்ல அநேக ஆத்துமாக்களையும் இரட்சித்திருக்க முடியும் என்றேன் நான். ஆம்மகளே, இவன் செவி கொடாது இரக்கமற்ற சுகபோக வாழ்வை விரும்பினான். இருந்தும் அநேகதரம் இவனை எச்சரித்தேன். முடிவில் ஒரு நாள் இவன் கொல்லப்பட்டு இங்கு வந்து சேர்ந்தான். இப்பொழுது சாத்தானின் சித்திரவதைக்கு ஆனான் என்றார். குட்டிச்சாத்தான்கள் அந்தாத்துமாவின் சவப்பெட்டியைச் சுற்றி வருவதையும் அவைகளின் ஆர்ப்பாட்ட சத்தமும் சவப்பெட்டியினுள் அந்த மனிதனின் இருதயத் துடிப்பையும் அதிலிருந்து வழியும் இரத்தமும் என் கண்களை விட்டு அகலாதிருந்தன. கர்த்தராகிய இயேசு அந்த சவப்பெட்டியில் இருக்கும் மனிதனை நோக்கியவாறு, அநேகருடைய இரத்த பழி இந்த மனிதனின் மீது சுமந்துள்ளது, இவனால் அநேகர் இங்கே அவதியுறுகின்றார்கள் என்று மனவேதனையோடு கூறினார். பின்பு மிகுந்த வருத்தத்துடன் நாங்கள் இருவரும் அவ்விடம் விட்டு கடந்து சென்றோம். சற்று நேரத்திற்கெல்லாம் மற்றொரு குட்டிச்சாத்தான்களின் கூட்டம் அந்த சவப்பெட்டியை நோக்கி மாற்று அடிப்படையில் உப்பாதிக்க புறப்பட்டு வரக் கண்டேன். அவைகள் மூன்று அடி உயரமும் கருப்பு உடையணிந்துருவங்களாயும் இருந்தன. நம்முடைய பெருமை எப்படி நம் தவறுகளை ஒத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்க முடியாதபடி நம்மை மாற்றி விடுகிறதென சிந்தித்தேன். நம்மை தாழ்த்தவும் மனந்திரும்பவும் மறுத்து விடுகிறோம். நாம் செய்வதுதான் எப்பொழுதும் சரி என்பது போல் நடந்து கொள்கிறோம். ஆனால் ஆத்துமாவே கவனி, நரகம் என்பது முற்றிலும் உண்மை. தயவு செய்து அந்த இடத்திற்கு போக வேண்டாம். இயேசப்பாவும் நானும் சிறிய கற்கள் மட்டுமே சிதறி பரவலாய் கிடந்த ஒரு வெற்றிடத்திற்கு வந்தோம். அங்கு கற்களாலான தாழ்வான அழுக்குச் சுவர்கள் இங்குமங்கும் இருந்தன. பெரிய நடனடி அளவிலான ஒரு இடத்திலிருந்து வெளிச்சம் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. இயேசு என்னிடம், மகளே, சாத்தானின் வேலையை பாரென்றார். நான் கண்டதும் கேட்டதும் பின்வருமாறு. இனி இசை ஆகாயத்தை நிரப்பியது. நடனடியின் நடுவில் நன்கு ஒளியிடப்பட்ட நடன மேடையில் ஐந்து அழகிய நடனமாதுக்களை கண்டேன். அவர்கள் ஒரே வரிசையாக நின்று இசைக்கேற்றவாறு ஒரே மாதிரி அசைந்து கொண்டிருந்தனர். அவர்களாடியவாறே சிரித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் மிக அழகாயிருந்தபடியால் அது ஒரு அழகி போட்டி போல தோன்றிற்று. உண்மையை கூறினால் அவர்களுடைய பேரழகு அவர்களை இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்கள் போல காட்டியது. நான் எனக்குள் இவ்வளவு அழகு வாய்ந்ததெதுவும் நரகத்தில் இருக்கக்கூடுமா என நினைத்தேன். அம்மாதர்கள் அணிந்திருந்துடைகள் மிகழகானதாகவும் விலையேற பெற்றதுமாயிருந்தன. அவர்கள் அரசிளங்குமரிகளைப் போன்றும் ஒரு சிறிதேனும் பழுதற்றவர்களாகவும் காணப்பட்டனர். அவர்களிலெல்லாம் பரிபூரணமாக காணப்பட்டது. அவர்கள் நரகத்தில் என்ன செய்து கொண்டிருக்க முடியும் என ஆச்சரியப்பட்டேன். அவர்கள் தீங்கு அல்லது பாவம் உள்ளவர்களாக காணப்படவில்லை. பின்பு நான் அவர்கள் தீயின் அசைவுக்கு ஏற்ப ஆடுவதையும் பழுதற்ற அவர்களுடலில் தீயேறுவதையும் இறங்குவதையும் கண்டேன். தீயவர்களுடல் முழுவதையும் மூடிய போதும் அவர்கள் சிரித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் எரிந்து போகவும் இல்லை, வேதனையை உணரவும் இல்லை. திடீரென இசை நின்று போனதையும் நடனாடி அமைதியானதையும் கவனித்தேன். வரிசையாக நின்று கொண்டிருந்த அவ்வழகிய பெண்கள் யாரோ ஒருவர் வருவதைக் கண்டு அசையாமல் நிற்பதைக் கண்டேன். ஒரு தீ பிரசன்னம் அவ்வறையை நிரப்பிற்று. இதுவரையிலும் நான் உணர்ந்திராத அளவுக்கு அது தீயதாயிருந்தது. ஒரு கரியிருளால் சூழப்பட்ட நபரின் பின்பகுதியை நான் கண்டேன். அவன் ஒரு நீண்டங்கியை அணிந்திருந்தான். அவன் அருகில் இன்னுமிருவர் நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் மூவரும் எங்களுக்கு முதுகை காட்டி நின்றதால் எங்களை காண முடியாதென நான் அறிவேன். இயேசப்பா என்னிடம் கவனி என்றார். நான் சாத்தானின் கொடிய பிரசன்னத்தை உணர முடிந்தது. சாத்தான் அவ்வழகிகளை நோக்கி, எனதருமை மக்களே, நீங்கள் என் கட்டளைகளின்படியெல்லாம் செயல்பட்டீர்கள். இப்பொழுதும் பூமிக்குச் சென்று எனது சித்தப்படி காரியங்களை நடப்பிக்கப் போகிறீர்கள். அந்தகாரத்தின் சகல வல்லமைகளும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் செயல்படுகிற எல்லா காரியங்களிலும் நரகத்தின் சகல சத்துவமும் துணை நிற்கும் என்று சொல்லி வாய்விட்டு பயங்கரமாக சிரித்துக்கொண்டே, ஒன்று ஞாபகத்தில் இருக்கட்டும், நீங்கள் நானிடும் கட்டளைகளுக்கு உடனுக்குடன் கீழ்ப்படியாவிடில் நடப்பது என்ன தெரியுமா என்று சொல்லி சாத்தான் தனது கைகளை அவர்கள் மீது அசைக்க, அவ்வழகிகள் வேண்டாம், தயவு செய்து வேண்டாம், சாத்தான் அவர்களே வாதிக்காதிரும் என்றால் ஆரம்பித்தனர். ஆனால் சாத்தான் அவர்களின் வேண்டுதலை பொருட்படுத்தாது கரங்களை அசைத்தான். அந்தழகிகளின் உடல் சாம்பல் நிற புகை படர்ந்த நரகத்தின் மேனியாக மாறிற்று. ஒரு சமயம் வனப்பாய் நேர்த்தியாயிருந்த மேனி தற்போது அருவருப்பாய் மாறிற்று. அவர்களின் அழகான மேனிகளன்று விழ புழுக்களும் பாம்புகளும் அவைகளின் வயிற்றிலிருந்து வெளிவந்தன. அவைகளிங்கும் அங்குமாக நெளிய ஆரம்பித்தன. இயேசப்பா, இவைகள் எதனை குறிக்கின்றன என்று நான் கேட்டேன். கர்த்தர் எனக்கு பதிலளிக்கவில்லை. சாத்தானே, எங்கள் அழகிய மேனியை எங்களுக்கு திரும்பக் கொடும், நாங்கள் உமக்கு கீழ்ப்படிவோம் என்று அந்தழகிகள் சொல்ல, சாத்தான் கலகலவென்று சிரித்த ஓசை காற்றில் கலக்க தனது கையை மறுபடியும் அசைத்தான். உடனே அந்தழகிகளின் அழகு மேனி திரும்ப வர அவர்கள் அழகு பெண்மணிகளாய் நின்றனர். நன்றாய் கவனித்து நான் சொல்கின்றபடி செய்யுங்கள். அவ்வாறு செய்வீர்களானால் உங்களது அழகு மேனிகளை நீங்கள் பெற்று அனுபவிக்க முடியும். நீங்கள் பூமியில் எந்திடத்தில் என்னுடைய துர்க்கிரியையை நடப்பிக்க வேண்டும் என்பதை காட்டுவேன், கவனியுங்கள் என்றான். இத்தருணத்தில் சாத்தானின் வலப்பக்கத்தில் இருந்தவன் தன் கையை உயர்த்த சுவற்றில் கிழக்கு பகுதியில் திரைப்படத்திரையில் அன்றாட வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்ச்சிகளும் சிலிடங்களும் காட்டப்பட்டது. பின்னர் சாத்தான் இந்திடங்களுக்குச் சென்று அங்குள்ள மக்களுடன் கலந்து சாதாரண மக்களைப் போல் வாழுங்கள், அநேகரை வஞ்சித்து வீழ்த்துங்கள், கர்த்தருடைய வழிகளிலிருந்து வழிவிலகச் செய்யுங்கள், யாரும் உங்களை இனங்கண்டு கொள்ளாத அளவுக்கு நடந்து கொள்ளுங்கள், மேலும் உங்களது ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நான் இங்கிருந்தே கண்காணிப்பேன், கவனம் என்று மிரட்டினான். சாத்தான் அந்த திரைப்பட பக்கமாய் அசைக்க திரைப்படத்தில் ஒரு நகரின் பெரிய வீதி, ஒரு இரவு விடுதி, நைட் கிளப், ஒரு கடை, ஒரு ரொட்டி கடை, ஒரு பலசரக்கு கடை, ஒரு ஆலயம், ஒரு பெரிய அரங்கம், ஒரு வங்கி, ஒரு கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் போன்ற அன்றாடக வாழ்க்கையின் அமைப்புகளை காட்டினான். அநேகரை வஞ்சித்து வீழ்த்துங்கள், சத்தியத்தை விட்டு நிலை தடுமாறச் செய்யுங்கள், பூமியெங்கும் சென்று என்னுடைய வேலையை செய்யுங்கள், அநேக ஆத்துமாக்களை பிடித்து நரகத்துக்கு அனுப்புங்கள், உங்களுக்கு கொடுத்திருக்கும் வல்லமையால் பில்லி சூனியக்கட்டுகளையும் தவறான உபதேசங்களையும் பயன் படுத்தி அநேகரை திசை திருப்புங்கள், பலவீனமான அரைகுறை கிறிஸ்தவர்களை மாம்சீகிச்சைகளினால் விழத்தட்டுங்கள், இயேசு கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்திலிருந்து திசை திருப்புங்கள், முடியுமானால் இப்படிப்பட்டவர்களை கொல்லவும் அழிக்கவும் செய்யுங்கள். அநேகருக்கு கர்த்தரின் வார்த்தைகளை குறித்து சந்தேகம் எழும்பத்தக்கதாக பிரிவினை வித்திடுங்கள். பின்பு ஒரு பெரிய பிரசங்க பீடம் கொண்டு வரப்பட்டு அதில் சாத்தான் நின்று பல பக்கங்களடங்கிய காரியங்களை அவ்வழகிகளுக்கு வாசித்துக் காட்டினான். அவன் வாசித்த ஒன்றும் தெளிவாக விளங்கவில்லை. ஒரு வாரத்துக்கு ஒரு ஆத்துமாவாக பிடித்து அதனை திசை மாற்றுங்கள். மூன்று வாரத்திற்குள்ளாக அந்த ஆத்துமாவை சிறைப்படுத்திவிட்டு பின்பு எனக்கு தகவல் தெரிவிக்கவும். உலகத்தின் சகல ஐசுவரியமும் உங்களுக்கு உண்டு. மேலும் எந்த நேரத்திலும் எந்த வேஷத்திலும் நீங்கள் மாறி செயலாற்ற உங்களுக்கு வல்லமை கொடுத்திருக்கிறேன். ஒன்றை கவனத்தில் கொள்க, நீங்கள் விழத்தட்டும் ஒரு ஆத்துமா அநேக ஆத்துமாக்களை விழத்தட்டும். மேலும் நீங்கள் வேண்டும் யாவற்றையும் நான் அனுப்ப எப்பொழுதும் தயாராகிருக்கிறேன். எனக்கு வேலை செய்து முடித்து வாருங்கள். நிச்சயமாகவே கர்த்தருக்கு விரோதமாக நானே வெற்றி சிறப்பேன் என்று சொல்லி சாத்தான் கலகலவென்று சிரித்துக்கொண்டே தனது கையை அசைக்க பெண்மணிகள் பாதாளத்திலிருந்து பூமியை நோக்கி எழும்பிச் சென்றனர். அவைகள் நின்ற இடத்தில் அக்கினி எரிந்து கொண்டிருந்தன. அதோ பார், அங்கே என்று சாத்தான் திரையில் ஓடிக்கொண்டிருக்கும் திரைப்படத்தில் அவ்வழகிகள் நகரங்களில், ஆலயங்களில், கடைகளில் நடப்பிக்கும் பாவச் செயல்களை தனது அருகில் நிற்கும் இருவருக்கும் காட்டினான். நான் தேவனை வெறுக்கிறேன், அவ்வழகிகள் எனது வேலையை சரிவரச் செய்வார்கள் என்றான் சாத்தான். சாத்தானின் வல்லமையும் உண்மையே என்று அப்பொழுதுதான் உணர முடிந்தது. அவைகளாத்துமாக்களை வஞ்சிக்கவும் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் செய்கின்றன. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த திரைமறைய அருகில் நின்ற இரண்டு நபர்களும் புகையாய் மறைந்தனர். பின்பு கர்த்தர் ஒரு பெரிய இராட்ச கடிகாரத்தை காட்டினார். அது கிழக்கிலும் மேற்கிலுமாக பூவுலகமெங்கும் பரந்திருந்த கடிகாரமாக காணப்பட்டது. அதில் மணிமுள் பன்னிரண்டு மணியில் நின்றது. நிமிடமுள் வேகமாக சுழன்றது. பன்னிரண்டு மணிக்கு மூன்று நிமிடம் இருக்கும் இடத்தைச் சென்று நின்றது. பின்பு கடிகாரத்தின் நிமிடமுள் டி டக் என்று மெதுவாக நகர ஆரம்பித்தது. நிமிடமுள்ளின் டி டக்கென்ற சத்தம் பூமியெங்கும் பெரிதாய் எதிரொலித்தது. அநேக மதகுகளின் இரைச்சலாயும் இடிமுழக்க சத்தமாயும் கர்த்தராவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை கேளுங்கள். நீங்கள் நினையாத நாழிகையிலே வருவேன். கடிகாரம் பன்னிரண்டு அடிப்பதை கேட்கிறேன். மணவாளன் மணவாட்டிக்காக வருகின்றார். நீ ஆயத்தம்தானா நண்பா? அல்லது வேண்டாம் ஆண்டவரே, இன்றைக்கு வேண்டாம் என்று சொல்வாயாமனந்திரும்பு. கர்த்தரை உன் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள். உனக்காகவும் முற்றுப்புள்ளி உன் குடும்பத்தின் அங்கத்தினருக்காகவும் உன்னுற்றாருறவினருக்காகவும் ஜெபி. தொடர்ந்து ஜெபி. என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை தப்புவித்து காத்துக் கொள்வேன். உன்வழிகளிலெல்லாம் உன்னை காப்பேன். எனக்கருமையானவர்களையும் காப்பேன் என்கிறார் இயேசப்பா. மிகுந்த கண்ணீரோடு நான் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், நரகம் நிச்சயம் என்ற உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். நரகம் நித்திய நித்திய காலமாய் இருக்கின்ற ஒன்று. மேலும் நான் பார்த்தவைகளையும் கேட்டவைகளையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அருளிய வெளிப்பாட்டினை அவர் தந்த பலத்தோடு இவைகள் யாவும் உண்மையே என்று கூறுகிறேன். நீங்கள் மனந்திரும்பி இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் மனத்தாழ்மையோடு வேண்டுகிறேன். மகளே, நேரமாயிற்று. இப்பொழுது நாம் சென்று நாளை மறுபடியும் இங்கு வருவோம் என்றார். அடுத்த பகுதி பார்க்க.